செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னை அருகே தனியார் தொழில்நுட்ப கல்லூரியின் பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் பின்னர் செய்தியாளர்களிடம் ஆற்றிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னை ஆவடி அருகே உள்ள தனியார் தொழில்நுட்ப கல்லூரியின் பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில்,
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய சாதனைகள் செய்திருக்கோம். நூறாமத்த ராக்கெட் வந்து சக்ஸஸாக விண்வெளிக்கு அனுப்பியிருக்கோம். NASA ISRO synthetic aperture radar satellite, அது வந்து ஒரு பயங்கர காஸ்ட்லியஸ்ட் சேட்டலைட். அந்த செயற்கைக்கோளை செய்து இந்தியாவில் தயாரித்த மார்க் டூ ராக்கெட் மூலம் வெற்றிகரமாட்டு கழிஞ்ச மாதம் ஜூலை முப்பதாம் தேதி அனுப்பியிருக்கோம். செயற்கைக்கோள் இப்போ ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து ஸ்பேடக்ஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் வெற்றிகரமாட்டு முடிச்சிருக்கோம். ஆதித்யா எல் ஒன் வந்து சூரியனை படிக்கக்கூடிய செயற்கைக்கோள் வந்து கழிஞ்ச வருஷம் வந்து ஜனவரி ஆறாம் தேதி வந்து எல் ஒன் பாயிண்ட்ல கொண்டு நிலைநிறுத்தணும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இதுவரை தேர்ட்டீன் டெராபிட் சயின்டிஃபிக் டேட்டா வந்து including mass ejection from sun எல்லாம் வந்து சயின்டிஃபிக் கம்யூனிட்டிக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சுபாஷ் சுக்லாவை வெற்றிகரமாட்டு இந்த ஐஎஸ்எஸ் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி திருப்பி சக்ஸஸாக கொண்டு வந்திருக்கோம். இந்த வருஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ராக்கெட் வந்து வெற்றிகரமாட்டு அனுப்புறதுக்கு பிஃபோர் மார்ச் அனுப்புறதுக்கு முயற்சி செய்கிறோம். முக்கியமாட்டு இந்த வருஷம் வந்து ஆள் இல்லாமல் அன்க்ரூட் ககன்யான் ராக்கெட் வந்து டிசம்பரில் அனுப்புறதுக்கு திட்டம் போட்டிருக்கோம். இது வெற்றி அடைஞ்சாச்சுன்னாக்கி அதுக்கப்புறம் ரெண்டு அன்க்ரூட் ராக்கெட் அனுப்பிட்டு மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் ஆளை நம்ம இந்திய விண்வெளி விண் வீரர்களை இந்தியாவில் தயாரித்த ராக்கெட் மூலம் வெற்றிகரமாக அனுப்பி திருப்பி கொண்டு வர போகிறோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு முக்கியமான லான்ச் இருக்குது. நாங்கள் அஞ்சு பிஎஸ்எல்வி விண் ஏவூர்திகள் வந்து தனியார் இந்த இண்டஸ்ட்ரீஸில் தயாரிக்க கொடுத்துருக்கோம். அதில் முதல் ராக்கெட் என் ஒன் ராக்கெட் இந்த வருஷம் இந்த வருஷம்னா இந்த ஃபைனான்ஸ் இயரில் பிப்ரவரி மார்ச்சில் அனுப்பதாட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கமர்ஷியல் இது ப்ளூ பேர்டு கமர்ஷியல் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடை உள்ள ஒரு இந்த கம்யூனிகேஷன் சேட்டலைட் அனுப்பதாட்டு திட்டம் இருக்குது. இதே மாதிரி நிறைய திட்டங்கள் இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து இதுவரை விண்வெளித்துறை ஆரம்பிச்சதுலேருந்து நூற்றி முப்பத்தி மூணு செயற்கைக்கோள்கள் அனுப்பியிருக்கோம். இப்போ ஐம்பத்தாறு செயற்கைக்கோள்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ஆக்சுவலாக நம்ம நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டினாலும் சரி, மக்களுக்கு பயன்படக்கூடிய மற்றதுனாலும் சரி, நிறையா செயற்கைக்கோள்கள் வேணும். அதனால இந்திய அரசு வந்து இந்த ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம், இப்போ தனியாரும் மற்ற ஸ்டார்ட் அப் கம்பெனிகளும் அகடமியா கல்லூரிகளும் அவங்க ஆராய்ச்சி செய்கிறதுக்கும் அவங்க ராக்கெட் செய்கிறதுக்கும் செயற்கைக்கோள் செய்கிறதுக்கும் இந்த சேட்டலைட் டேட்டாவை யூஸ் பண்ணுறதுக்கும் அனுமதி கொடுத்துருக்கோம். அவங்கள ஹேண்ட் ஹோல்ட் பண்ண, அவங்க தனியாட்டில், ஆனால் அவங்க வந்து தனியாட்டுக்கும் ராக்கெட் லான்ச் பண்ணால் நிறையா இன்வெஸ்ட் பண்ணணும். பட் அவ்வளோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களே ஹெல்ப் பண்ணி இது எதுக்குன்னா இந்தியாவில் உள்ள ஸ்பேஸ் எக்கோ சிஸ்டம் வளரணும். ஏன்னா வந்து ஐஎஸ்ஆர்ஓ மட்டும் செய்தால் மட்டும் போதாது. அதனால இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னுக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனி ரெண்டு மூணு கம்பெனி தான் இப்போ இருந்தது. இப்போ முந்நூறுக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ராக்கெட்டுனாலும் சரி, செயற்கைக்கோள் செய்ததுனாலும் சரி, மற்ற மாதிரி எல்லா இதுலையும் செய்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல இதாகும். நான் வந்து விண்வெளித்துறை செயலாளருங்கிற முறையில் எனக்கும் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. இந்திய விண்வெளி எக்கோ சிஸ்டம் நமது நாட்டில் ஒன்று உருவாக்கணும். அப்படி பண்ணாதான் நாடு வந்து ரொம்ப வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாட்டு மாறணும்னா இதெல்லாம் வேணும். அதுக்காக இது ஒரு நல்ல திட்டம். நிசார் செவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமியை படிக்கக்கூடிய ஒரு செயற்கைக்கோளாகும். பன்னிரெண்டு நாளைக்கு ஒருக்கா பூமியை ஃபுல்லாக கவர் பண்ணலாம். வெதர் ஃபோர்காஸ்டிங் வந்து மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவங்க வெற்றிகரமாக செய்யணும்னா செயற்கைக்கோள் மூலம் நிறைய பெராமீட்டர் ப்ரிடிக்ஷன், வெதர் ஃபோர்காஸ்டிங் இருக்கு இல்லையா, இதை ப்ரிடிக்ட் பண்ணால் நிறைய parameter, what is the temperature at different location, what is the velocity, what is the relative humidity, இந்த மாதிரி பெராமீட்டர்லாம் வேணாம். அந்த பெராமீட்டர்லாம் செயற்கைக்கோள் மூலம் நாங்கள் எடுத்து இது ஐஎம்டி டிபார்ட்மெண்ட் போது அவங்க தான் மெயின் ரெஸ்பான்சிபிலிட்டி. வயோமித்ரா என்னது அப்படின்னாக்கி நம்ம வந்து ஆட்களை வந்து முதல் நமது ராக்கெட் மூலம் அனுப்புறதுக்கு நம்ம வந்து எல்லா சோதனைகளும் செய்துட்டு முதல் ராக்கெட்டில் ஆள் அனுப்பாமல் வயோமித்ரான்னு ஒரு ஆஃப் ஹியூமனாய்டு ஒரு எந்திர பெண்மணி வயோமித்ரா அவங்கள அனுப்ப போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசுகிறதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணோம், நிறைய சுவிட்செல்லாம் ஆப்ரேட் பண்ணோம். அது செய்து வெற்றிகரமாட்டு செய்தாச்சு. இந்த வருஷம் டிசம்பரில் முதல் ஆள் இல்லாமல் அனுப்பக்கூடிய ராக்கெட்டில் ஆளுக்கு பதில் இந்த வயோமித்ராவை நம்ம அனுப்பதாட்டு இருக்கு.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் குறித்து எமது மதுரை மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித்தொகுப்பு.
சரக்கு மற்றும் சேவை வரி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்டு ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு மற்றும் இருபத்தெட்டு சதவீதம் வரி என இருந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பாரத பிரதமர் தமது உரையில் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் கொண்டு வரப்பட உள்ளது என்றும் அது தீபாவளி பரிசாக மக்களுக்கு அமையும் என்றும் தெரிவித்தார். அதன்படி ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதம் என இரண்டு அடுக்குகளை மட்டுமே வைத்து வரலாற்று சிறப்புமிக்க அமல்படுத்தப்பட்டுள்ள ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் ஏழை எளிய மக்கள், நடுத்தர வர்க்கத்தினர், இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள், வர்த்தகர்கள், சிறு தொழில் புரிவோர் என எண்ணற்றோர் பயன்பெற உள்ளனர். இதுகுறித்து பொருளாதாரத்துறை முன்னாள் பேராசிரியர் திரு முத்துராஜா அவர்கள் கூறும்போது,
இந்திய அரசாங்கத்தின் ஜிஎஸ்டி டூ இன்றிலிருந்து அமலுக்கு வந்திருக்கிறது. அது வரவேற்கத்தக்க ஒன்று. இந்த ஜிஎஸ்டி என்பது அதாவது ஐந்து முறைகளிலிருந்து இரண்டு முறைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது. பாமர மக்கள் அதிகமாக நன்மை பெறுவார்கள். காரணம், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அன்றாட பொருள்கள், மளிகை பொருளாகலாம், அத்தியாவசிய பொருள்களாகலாம், அல்லது ஆடை மற்றும் காலணி பொருள்களாகலாம், சுகாதாரம் சார்ந்த பொருள்களாகலாம், மருந்துகளாகலாம், கல்வி மேம்பாட்டுக்கான பொருள்களாகலாம், இவையெல்லாம் வரி குறைக்கப்பட்டிருக்க காரணத்தினால் அவர்களுடைய உண்மை வருமானம் பெருகும். அதன் மூலமாக அவர்கள் அதிகமாக நுகர்வு செய்யலாம் மற்றும் அதனால் கிடைக்கக்கூடிய சேமிப்பை மற்றவற்றுக்கு செலவு செய்யலாம். இது உண்மையிலேயே பாமர மக்களுக்கான ஒரு மிக முக்கியமான வரப்பிரசாதம். இரண்டாவதாக பார்க்கிறோம், குறிப்பாக விவசாயம் சார்ந்த சில பொருள்களுக்கு ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருக்கிறது. நடுத்தர மக்கள், குறைந்த வருமானம் கொண்டவர்கள், அவர்களுடைய வருமானம் பெருகுவதற்கான ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக டிராக்டருக்கான ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருக்கிறது, சிறிய கார்களுக்கான ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருக்கிறது.
தொலைக்காட்சி, ஏர் கண்டிஷன், மிதிவண்டிகள் மற்றும் ஸ்கூட்டர்ஸ் இதெல்லாம் குறைக்கப்படுகின்ற பொழுது குறைவான வருமானம் கொண்ட மக்களுக்கும் அதிகமான நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கு. இன்னொன்று, இன்றைக்கு நிறைய சிறு குறு தொழில்கள் எல்லாம் இதை ஒரு வரப்பிரசாதம் பார்ப்பார்கள். காரணம், வரி குறைகின்ற பொழுது அவர்களுக்கான அந்த பொருளுக்கான விலை குறையும், நுகர்வோருக்கு அதிகமான உண்மை வருமானமும் உற்பத்தியாளர்களுக்கு அதிகமான அளவு லாபம் கிடைக்கும். காரணம், வரி குறைவதால் விலை குறைகிறது, விலை குறைவதால் அதிகமாக விற்பனை செய்ய முடியும். இந்த சூழலை பார்க்கின்ற பொழுது விவசாயம் சார்ந்த பொருள்கள், குறைந்த வருமானம், நடுத்தர மக்கள் இவர்களுக்கெல்லாம் அதிகமான நன்மை பயக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். முக்கியமாக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அதிகமான பெண்கள் முன்னேற்றத்திற்கு பெண்களுடைய உண்மை வருமானம் பெருக்குவதற்கான வாய்ப்பாகவும் பார்க்கிறோம். மொத்தத்தில் இந்திய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நீண்டகால ஒரு எதிர்பார்ப்பு இன்றிலிருந்து பூர்த்தி செய்யப்படுகிறது. இது இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கும், இந்திய பொருளாதார வளமைக்கும், இந்திய பொருளாதாரத்தின் சமச்சீரான பொருளாதார சூழலுக்கும் உதவும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை இந்தியா எப்பொழுதும் சகித்துக் கொள்ளாது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தேவையெனில் மீண்டும் தொடங்கப்படும் என்றும் அவர் கூறினார். மொரோக்கோ நாட்டிற்கு இரண்டு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள அவர் ரபாட்டில் இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடியதை தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். மொரோக்கோ நாட்டின் முன்னேற்றத்திற்கு அவர்களின் பங்கு பாராட்டுதலுக்கு உரியது என்று திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மூலம் நடுத்தர மக்களின் சேமிப்புகள் உயரும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள செய்தியில், அத்தியாவசியப் பொருட்கள், சுகாதாரப் பொருட்கள், மின்னணு சாதனங்கள் ஆகியவற்றின் விலை குறைப்பு மக்களை சேமிக்க ஊக்குவிக்கும் என்று கூறினார். இந்த சீர்திருத்தம் மூலம் உலகின் வளமான நாடாக இந்தியா மாறும் என்றும் திரு அமித் ஷா கூறினார். இந்திய மக்களை தனது சொந்த குடும்பமாக கருதும் தலைவர் திரு நரேந்திர மோடி என மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். நாட்டை முன் எப்பொழுதும் இல்லாத உயரத்திற்கு வழிநடத்தும் தலைவர் திரு நரேந்திர மோடி என்றும் அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ள செய்தியில், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பயணம் இந்திய அரசியலின் நிலப்பரப்பை மாற்றி அமைத்துள்ளதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.